ஜூலை மாத பலன்கள். ஜூலை மாத பலனே சொல்லக்கூடாது, முதல்ல திடீர் மாற்றங்கள், இத்தனை கிரக பயிற்சிகள் இந்த மா இப்போ நடக்க போகிறதே, இது என்ன நடக்க போகிறது? வந்தால் உங்களுக்கு ஜூலை மாதம் வந்தால் ஜோடி சேரும் மனசு தான். காரணம், ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். எதையாவது சொல்லி அதை சரி பண்ணிடுங்க. ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். அந்த நல்ல வேலை மாதத்தின் முதல் பதினஞ்சு நாள் தான் எட்டு தள்ளிட்டீங்கன்னா போதும். ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் குரு ஓடி போய் சுக்கிர பகவான் ஓடி போய் ஒன்பதுல உட்காந்துடுறார். யாரோட? குருவோட. எது? கோபுர கலச யோகம். கோபுரத்திலே ஒரு கலசம் இருந்தால் அது எப்படி எல்லாரும் அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி தன நான. சந்திரனோட வீட்டில் இந்த புதன் யாரு? பனிரெண்டு கூடியவன் பத்துல. பனிரெண்டு கூடிய புத பகவான் பத்தாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்? அந்த பத்தாம் வீடு என்பது கெட்டு போகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூலை மாத பலன்கள், ஜூலை மாத பலனே சொல்லக்கூடாது, முதல்ல திடீர் மாற்றங்கள், இத்தனை கிரக பயிற்சிகள் இந்த மா இப்போ நடக்க போகிறதே, இது என்ன நடக்க போகிறது? நான் திரும்ப திரும்ப சொல்றது பாயிண்ட் தான். ஜூலை மாதம் வந்தால் ஜோடி சேரும் மனசு, மாலை நேரம் வந்தால் உங்களுக்கு ஜூலை மாதம் வந்தால் ஜோடி சேரும் மனசு தான். காரணம், ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான் எட்டாம் வீட்டில். ராசிநாதன் ஒன்று எட்டு கூடியவர் ஆட்சி பெறுகிறார். ஒரே சொத்து சொத்தா வாங்க போறீங்க. ஒன்று எட்டு கூடியவர் ஆட்சி பெறுவது ஒரு ஆபத்து. எட்டு என்பது வழக்கு. மனைவியால் ஏதாவது வழக்குகள், ஏதாவது சில பேர் வந்து மனமுறிவு போன்ற விஷயங்கள் ஏதாவது பண்ணுறாங்க. ஒய்ஃப் உங்க ஒரே கரைச்சலாக இருக்குது சார், ஏதாவது ஒரு கேஸை போட்டு விட்டுறாங்க. இந்த பிக்கனால் ரெண்டு வக்கீலை பிடிச்சிட்டு வந்திருக்கா சார், அவங்க ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்துட்றாங்க. எது பண்ணாலும் கேஸு கேஸாக போட்டுகிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் பதினாறு கேஸ் போட்டாங்க சார். இது பதினாறு கேஸ் போட்டாங்களா? ரொம்ப கொடூரமான ஒரு வீட்டில் தான் நீ வாக்கப்பட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி சில ஒய்ஃப் இருக்காங்க. கேஸாக போட்டு தள்ளுவாங்க. அது அத்தனை கேஸுக்கும் நீங்கள் வாய்தா வாங்கி அத்தனை கேஸுக்கு நீங்கள் அட்டன் பண்ணி முடிக்கிறதுக்கே பத்து வருஷம் ஆகும். ஏம்மா இப்படி பண்ணுற, பிஸியாகவே இருறா, நீ வேலைக்கே போகக்கூடாது. அந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டு கூடியவன் ஆட்சி. மனைவியை பகைத்து கொண்டவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எதையாவது சொல்லி அதை சரி பண்ணிடுங்க. ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். அந்த நல்ல வேலை மாதத்தின் முதல் பதினஞ்சு நாள் தான் எட்டு தள்ளிட்டீங்கன்னா போதும். ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் குரு ஓடி போய் சுக்கிர பகவான் ஓடி போய் ஒன்பதுல உட்காந்துடுறார். யாரோட? குருவோட. மூன்று ஆறு கூடிய குருவோட சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல உட்காந்துடுறார். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனுமாக குருவுமாக இணைந்து ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, யாருக்கெல்லாம் வந்து என்ன சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் இதை விட நல்ல பலன் எதுவுமே கிடையாது. கோபுர கலச யோகம்னு பேர். எது? கோபுர கலச யோகம். கோபுரத்திலே ஒரு கலசம் இருந்தால் அது எப்படி எல்லாரும் அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி தன நான. அப்போ அந்த அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை எல்லாம் உங்களுக்கு தான் வரும். அவ்வளோ பெரிய ஆளாயிடுவீங்க. அந்த கலசத்தை கோபுர கலச யோகம்னு பேர். அந்த யோகம் பேரே அதுதான்.
அப்போது ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். அந்த அடுத்ததாக பத்தில் புதன், சந்திரனோட வீட்டில். இந்த புதன் யாரு? பனிரெண்டு கூடியவன் பத்தில். பன்னிரெண்டு கூடிய புதன் பகவான் பத்தாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்? அந்த பத்தாம் வீடு என்பது கெட்டு போகிறது. தொழிலில் லாபமே இல்லாமல் ஆயிடுது. பத்தாம் இடத்துல புதன். இந்த பத்து கூடிய பத்தாம் வீட்டில் இந்த புதன் ரிவர்ஸ் ஆகி திரும்ப ஒன்பதாம் வீட்டுக்கே போயிடுறார், வக்கரம் பெற்று. அவரே தான் பன்னிரெண்டு கூடியவராக இருக்கிறார். பன்னிரெண்டு கூடிய வக்கரம் பெற்றால் என்னாகும்? விரய விரயாதிபதி வக்கரம் என்பதால் அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு விரயமெல்லாம் பாசிட்டிவாக மாறுது. எதெல்லாம் விரயமோ. ஒன்பது கூடிய வக்கரம் என்பதால் அப்பாவுக்கு உடம்பு நிலையை ரொம்ப பார்த்துக்கணும். நான் அடிக்கடி துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்பாங்கிற ஸ்தானம் சூரியனோட வீட்டில் கேது இருக்கார். ஒம்பது கூடியவன் வக்கரம் பெறுகிறார். அப்பாவோட ஹெல்த்தில் you need be most most concentrate. ஒரு விஷயத்தை நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன். சார் நான் அமெரிக்காவில் இருக்கேன் சார், நான் ஆப்பிரிக்காவில் இருக்கேன் சார், நான் அண்டார்டிகாவில் இருக்கேன் சார், நீ எங்கே வேணா இருக்கேன், எங்கள் அப்பாவை பார்த்துக்க எனக்கு நேரம் இல்லை சார். சார் தயவு செஞ்சு இப்படி சொல்லாதீங்க. அப்பாவை பார்த்துக்கிறத விட வேறு வேலை எதுவும் கிடையாது. ஒன்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அப்பா தான் தெய்வம். உலகத்தினுடைய அத்தனை மதங்களும் வழிமொழிவது ஒன்றுதான், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அவங்க தான் ஃபஸ்ட்டு தெய்வம். அதனால் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போனால், இல்லை சார் நான் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கேன், அங்கேருந்து நான் விசா போட்டு இவருக்கு ஒரு செஸ்ட் பெயின்னு சொல்கிறாங்க, இதுக்காக நான் வர முடியாது. அதுக்காக வராமல் நீங்கள் வேறு எதுக்காக வர போகிறீங்க? வேறு எதுக்காக சார் வர போகிறீங்க? சார் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறது தான் ஃபஸ்ட்டு. அவருக்கு ஏன் நெஞ்சு வலி வந்ததுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷமாக நீங்கள் வெளிநாட்டிலே இருக்கீங்க, அதனால தான் அவருக்கு நெஞ்சு வலியே வந்தது. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் அவர் கூட இருந்து பழனிக்கு திருத்தணிக்கெல்லாம் கூட்டு போய் அவருக்கு பிடிச்ச இடத்துக்கெல்லாம் கூட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், ஹில் பி ஓகே. சார் சின்ன வாழ்க்கை, நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா சின்ன வாழ்க்கை, நம்ம நினச்ச மாதிரி வாழ்க்கை வரும்னு நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. வாழ்க்கை நினச்ச மாதிரி தான் நம்ம நம்மளை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். சக மனிதர்கள்ட்ட அன்பு செலுத்துங்க, அப்பாட்ட அம்மாட்ட நண்பர்கள்ட்ட எல்லாரையும் மதிங்க. நம்ம பண்ணுறது என்னென்னா அவருக்கு நேரம் ஒதுக்குறதே கிடையாது. அப்பாவுக்கு ஒம்பது கோடியன் வக்கரம் பெறும்பொழுது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பலன்களில் அப்பாவுக்கு பெரிய ப்ராப்ளம் வந்துட்டு நினைக்கிறாங்க. பெரிய ப்ராப்ளம்லாம் வரணும்னு அவசியம் இல்லைங்க. மனதளவில் பிரிஞ்சிருந்தாலே அது ப்ராப்ளம் தான். உங்கள் ஒரு ப்ரெசன்ஸ் எதிர்பார்க்குறாங்க, அதை புரிஞ்சு கொள்ளுங்கள். அப்போ ஒம்பது கோடி வக்கரம் பெறும்பொழுது அப்பாவோட டைம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பதினொன்று பத்து பதினொன்று பாதகாதிபதி பதினொன்று கூடியவன் பத்தாம் வீட்டிற்கு வருகிறான். இந்த பத்தாம் வீட்டில் வருகின்ற பாதகாதிபதியால் என்ன ஏற்படும்? தொழில் பாதகமாகும். தொழிலில் பாதகம் வரும். நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் சார் என்னன்னு தெரில, போனி ஆக மாட்டேங்குது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து காலையில் ஃபஸ்ட்டு போனி ஆகிறதே பதினோரு பதினொன்றரை மணிக்கு தான் சார். இப்படி போனால் கடை எந்த லட்சணத்தில் சார் நடத்துறது? அப்புறம் லஞ்ச் வந்துடுது, அப்புறம் மத்தியானமாக ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பொருள் விற்கிறாங்க, அவ்வளோதான் சார். சாயந்தரம் கடையை மட்டும் வர வேண்டியதான். நான் எதுக்காக கடை திறந்து வச்சிருக்கேனே தெரில. நிறைய பேர் கடை எதுக்கு திறந்து வச்சிருக்கேனே தெரியாமல் தான் உட்காந்துருக்கான். நம்ம வாங்கி போட்டோமே.
நான் வந்து சார் இந்த கோவர்த்தனகிரி சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அது பக்கத்தில் ஐயப்பா மெடிக்கல்னு ஒரு கடை இருக்குது. அந்த ஒரு காலத்தில், நான் இப்போ சொல்ல, அந்த கடையெல்லாம் மூடிட்டான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். அந்த ஐயப்பா மெடிக்கல் ஏன் மூடினா தெரியுமா? அவன்கிட்ட போய் நான் கேட்குறேன், அண்ணே வணக்கண்ணே. வணக்கம், அஞ்சாறு அலுப்பு மருந்து இருக்கா அப்படின்னு நான் கேட்குறேன். அஞ்சாறு அலுப்பு மருந்து இல்லை, ஆட்டுக்குட்டி அலுப்பு மருந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு உடனே கோவம் வந்துருச்சு. இங்கே பாருங்க, அஞ்சாறு அலுப்பு மருந்து இல்லைன்னா அஞ்சாறு அலுப்பு மருந்து இல்லைன்னு சொல்லணும். அது என்ன நீங்கள் இப்படி சொல்கிறது, என்ன கேவலப்படுத்துறீங்களா அப்படின்னா அந்த கடைக்காரன் பின்ன என்ன சார், கடை ஓப்பன் பண்ணி ஆறு மாதம் ஆச்சு சார், எவனுக்கு ஒரு ஜுரம் தலைவலி கூட வரமாட்டேங்குது, பேராசிட்டமால் எல்லாம் எக்ஸ்பயர் ஆக போகுது சார், எல்லா பொருளையும் கொண்டு போய் குப்பையில் தான் சார் போடணும், இந்த தெருவில் இருக்க ஒருத்தரும் கூட வியாதி வர மாட்டேங்குது, எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கான். ஐயோ என்ன இதுக்கு போய் வருத்தப்படுற, வேலை சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷப்பட வேண்டியதானே சார். நான் மெடிக்கல் ஸ்டோர் வச்சுருக்கேன் சார், எனக்கு ஏதாவது வர்றவங்கள்ட்டலாம் நானே போனி பண்ணி போனி பண்ணி வைக்கிறேன், தலைவலி வருது அப்படின்னா ஜுரமும் இருக்குமே அப்படி சொல்லி சொல்லி வைக்கிறேன். என்ன மளிகை கிடையாது சார் இது. என்ன வாங்குறவன்ட்ட கூடவே ரெண்டு பொருள் கூட்டு கொடுத்து அனுப்பு. அப்படி தான் சார் நான் ஒரு அஞ்சு மாத்திரை வாங்குறவனுக்கு பத்து மாத்திரை கொடுத்து விட்றேன். சி, கடை வச்சிருக்கிறது எல்லாருக்கும் லாபம் கிடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு பதினொன்று கூடிய பாதகாதிபதி பத்தாம் வீட்டு இருக்கும்போது யாரெல்லாம் ஷாப் வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் வரும், மிகப்பெரிய ப்ராப்ளம் வரும் சார். சில பேர் இருக்கான் முரட்டுத்தனமாக காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த கடையிலே உட்காந்துருப்பான், ஒரே ஒரு சிப்ஸ் கூட தின்னாமல் உட்காந்துருப்பான் சார். அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மளிகை கடைலாம் செட் ஆகும். நான் கூட ஆரம்பிச்சிருக்கேன் ஒரு காலத்தில், ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி, இருபது வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு மளிகை கடை ஒன்று ஆரம்பித்து அது உட்காந்து காலிலேருந்து ஒரு பெருமைக்கு இந்த இந்த பாக்கெட்லாம் வருதுல, லேஸ் பாக்கெட் அந்த மாதிரிலாம் பாக்கெட் வரும் பாருங்க, அது பத்து ரூபா பாக்கெட்டு, நமக்கு ஒம்பது ரூபாய்க்கு போடுவாங்க. நீங்கள் பத்து ரூபாய்க்கு விற்றா ஒரு ரூபா கிடைக்கும். பத்து லேஸ் பாக்கெட் விற்றா தான் உங்களுக்கு பத்து ரூபா. ஆனால் அது விற்கிறதுக்கு உங்களுக்கு மூணு மணி நேரம் ஆகிடும். அதில் வெறுப்பாகி ஒரு லேஸ் பாக்கெட் எடுத்து தின்ட்டிங்கன்னா நீங்கள் சம்பாதிச்சாலும் சரியாக போச்சு. இது ரொம்ப முரட்டுத்தனமான பிஸ்னஸாக இருக்கே. ஆனால் டெய்லி ரெண்டாயிரம் ரூபா வர மாதிரியே இருக்கும், ஐயாயிரம் ரூபா வர மாதிரியே இருக்கும். உங்கள் அசல் இது இரநூறுவா தான், அதில் டென் பர்சன்ட் தான் நீ காலையில் சம்பாதிச்சு. ஆனால் ரெண்டாயிரம் ரூபா கையில் இருக்கிற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மளிகை கடை வச்சுருக்கவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதை. ஏன்னா சந்திரனா மளிகை கடை, சந்திரன்னா இந்த மாதிரி கடை. அங்கே பாதகாதிபதி வரும்போது அதை நம்பி தண்டல் வாங்குறது உடனே சில பேர் five hundred it's not a matter, இந்த டேக் it அப்படின்னு கொடுக்குறது. ஒரு ஒரு வாரம் ஒரு கடையில் திங்ஸ் எல்லாம் குறைஞ்சிரும். என்ன கடையில் திங்ஸே இல்லை, அந்த காசு தாங்க நீங்கள் தண்டல் வாங்குனீங்க. ஆமாம் இல்லை, திரும்ப இன்னொரு கடை வாங்கி இப்படியே ஓடும். கடைசி வரைக்கும் எதுக்கு நம்ம கடை வச்சிருக்கோம்னு நமக்கும் தெரியாது, எதுக்கு கடை வச்சிருக்கோம். ஒரு கட்டத்தில் மென்டலாகி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி காலைல எந்திரிச்சு ரோபோ மாதிரி அஞ்சு மணிக்கு கடையை திறந்துட்டு நைட் வரைக்கும் சும்மா உட்காந்துருப்பான் கடையில். எதுக்குடா கடையில் உட்காந்துருக்கேன்? அது ஒரு ப்ராக்டிஸ், அவ்வளோதான். வீட்டில் திட்டாமல் இருப்பாங்க, எங்கே போயிருக்க? கடையில் உட்காந்துருக்கேன் சொல்லிடலாம்.
அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு பதினொன்று கூடிய சூரியன் பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலில் நஷ்டம் ஏற்படும், கிளையன்ட்ஸ் வரமாட்டாங்க. தெரிந்த தொழிலை செய்யுங்கள். தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். நம்மளோட ரொம்ப நல்லா சம்பாதிக்கிற ஆட்கள் ரொம்ப பேர் இருக்காங்க. தெரு முக்கில் இருக்கவன் ஒரு போண்டா கடை தான் வச்சுருக்கான். ஒரு நாள் சாயந்தரம் ஐயாயிரம் ரூபா எடுத்துகிட்டு போகிறான். நம்ம பெரிய ஆள் நம்மளே நினச்சிக்கிறோம். நம்ம சம்பளமே முப்பதாயிரம் ரூபாய் தான். அவன் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறான். ஒன்றுமே இல்லை, ஒரு போண்டா போட்டு சம்பாதிக்கிறான். அவனுக்கு தெரியுது எப்படி சம்பாதிக்கிறதுன்னு, நமக்கு தெரியல, அதை ஒத்துக்க மாட்டேங்கிறோம். பத்தாம் வீட்டிலே சூரிய பகவான் வரும் பொழுது எது உங்களுக்கு தெரிஞ்ச பிஸ்னஸோ அதை செய்யுங்க, தெரியாததில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கீழே போயிட்டு இருக்கு இந்த ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். இந்த ஸ்ரீமடம்ங்கிறது விஷ்ணுமாயா சாத்தனுக்கு இங்கே மட்டும்தான் இத்தனை பவித்திரமாக ஆறு அடி பெரிய உயர சிலை, காண கிடைக்காத காட்சி விஷ்ணுமாயாவுக்கு இங்கே மட்டும்தான் கிடைக்கும். இங்கே வந்து எல்லா பிரச்சனையும், கல்யாணமாகலை, குழந்தை இல்லை, எல்லாம் சரி பண்ணி தருகிறோம். நேரில் வாங்க ஸ்ரீமடத்திற்கு. மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.